சிம்பிளாக டேஸ்ட்டாக கொஞ்சம் vera madiri ஒரு மாங்காய் அச்சார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு 300 கிராம் வெயிட் இருக்க மாங்காவை நல்லா கழுவி ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சி அதை பொடி பொடியாக நம்ம நறுக்கி வைக்கணும். சின்னதாக வெட்டி வச்ச மாங்காவை ஈரப்பதம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதில் அந்த மாங்காய்க்கு தேவையான உப்பை போட்டு நல்லா கிளறி வச்சுக்கலாம்.
நனைந்தது நிலவு.
ஒரு 1 ஹவருக்கு மாங்காய் நல்லா உப்பில் ஊறணும். அதுக்குள்ளே ஒரு ட்ரையான ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது மூணையுமே சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை பொடிச்சு வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதில் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் அதில் 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் போடணும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. 3/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்ச பவுடர், இது மூணுத்தையுமே போட்டு நல்லா கிண்டி நம்ம ஊற வச்ச மாங்காவை அதில் சேர்த்து நல்லா கிண்டிடணும். இதை கொஞ்ச நேரத்துக்கு நல்லா ஊற விட்டிங்கன்னா சூப்பரான மாங்காய் அச்சார் ரெடி.